பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், முதல் தலைப்பு சிவகுரு தரிசனம், பாடல் எண் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு. சிவகுரு தரிசனத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய பாடல். போன வகுப்பில் முதல் பாடல் பார்த்துட்டோம், இது இரண்டாவது பாடல். முதலடியில் பாசத்தை கூட்டியே கட்டி பறித்திட்டு, இது முதலடி. இந்த பாசத்தை கூட்டியே அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் தெரியும், பாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அவரவர்கள் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய அம்மா அப்பா என்று அந்த ஒரு பற்றோடு இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வந்து இங்கே பாசம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். இது இருக்கிறதுனால தான் மனிதன் பார்த்தோம்னா தன்னுடைய வாழ்க்கை முறையே வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். இல்லைன்னா ஒரு காட்டுவாசிகள் போல ஒன்றுமே இல்லாமல் எல்லாரையும் தனக்கு தேவையானதை மட்டுமே வந்து அடுத்தவர்களிடம் பறித்து கொண்டு இல்லையா மேற்கொண்டு மேற்கொண்டு தவறுகளை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டே இருப்பான். அதனால் இறைவன் ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்கணுன்றதுக்காகவே இந்த இடத்துல பாசத்தை வந்து ஒன்று உருவாக்கியிருக்காரு. இரண்டாவது, தங்களுடைய கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ அந்த பாசம்ன்றது இல்லைன்னா ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு உடல் உழைப்பால் தன்னுடைய வேலை செய்து பொருளை சம்பாதித்து கொடுப்பாரா? காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரு உடல் உழைப்பால் சம்பாதித்து ஒரு நாள் பொருளை ஈட்டன்னா எவ்வளவு கடினம். அந்த பணத்தை சம்பாரித்து பாசம்ன்றதுனா அவர் என்ன செய்வார்? இந்த பணத்தை என்ன ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும், நானே சாப்பிட்டுக்கிறேனேன்னு சொல்லிட்டு அவரே அந்த பணத்தை அனுபவிச்சு விட்டு போயிடுவார். ஆனால் அந்த பாசம் இருக்கிறதுனால தான் இதை கொண்டு போய் வீட்டில் கொடுத்தா ஏதாவது வாங்கிக்குவாங்களே, சந்தோஷப்படுவாங்களேன்ற எண்ணம் தான் இங்கே பாசம் இந்த இடத்துல வந்துச்சு. அப்போ ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கடன் இருக்கின்றது என்று தெரியாது. எத்தனை பிறவிகளில் எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியாது. மனைவிக்கு கொடுக்க வேண்டியது, மகளுக்கு கொடுக்க வேண்டியது, தாய் தந்தைக்கு செய்ய வேண்டியது அப்படின்னு நிறைய நண்பர்கள் உறவினர்கள்னு நிறைய பேருக்கு எதையாவது ஒரு வகையில் உதவியோ ஏதாவது ஒரு பொருளையோ கொடுத்துக்கிட்டு தானே இருக்கும். ஒரு திருமண விழா ஒரு பொருள் கொடுக்குறோம் இல்லையா, ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறோம், ஒரு பிறந்த நாளாக ஒரு குழந்தைக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறோம், இதெல்லாம் கடன் தான் இந்த இடத்துல. அப்போ அந்த பாசம் என்பதன் வழியாக இறைவன் பலவிதமான கடன்களை நம்மகிட்ட இருந்து தீக்கிறாரு. இந்த இடத்துல கர்மாக்களை தீக்கிறாரு. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு பாசம் இந்த இடத்துல அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு கடன்கள் தீர்ந்து கொண்டே போகும். இந்த இடத்துல ஒருத்தர் கடன் நிறைய இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ அவருக்கு தன்னுடைய குடும்பத்தின் மேல் அளவு கடந்த பற்று பாசம் அளவு கடந்து இருக்கும் இந்த இடத்துல. கடன் கம்மியாக இருந்ததுன்னா இருக்கும், குடும்பம் கடனேன்னு வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ இந்த பாசத்தை கூட்டு கூட்டியே அப்படிங்கிறார். அப்போ என்ன பண்றாரு இறைவன், ஒருத்தருக்கு கடன் நிறைய இருக்கு, அனுபவிக்க வேண்டிய கர்மாக்கள் நிறைய இருக்கு, என்ன பண்றாரு, அவனுக்கு பாசத்தை அதிகமாக கூட்டி கொடுக்குறாரு இந்த இடத்துல. ஏன் அவர் குரு இந்த இடத்துல சிவகுரு தரிசனம் தலைப்பு, குருவாக இருந்து தன்னுடைய காரியத்தை செய்கிறார் இந்த இடத்துல. இதை கூட்டினா தான் அவனுடைய கர்மா போகும், இறைவன்ட்ட போக முடியுன்றதுனால பாசத்தை அளவு கடந்து கொடுக்குறாரு இந்த இடத்துல. கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்றாரு, கட்டி வச்சிடுறாரு இந்த இடத்துல. அதை விட்டு அவன் வெளியிலே போக முடியாது. திருமணம் என்ற ஒன்று நடந்து விட்டால் அவன் அதை விட்டு வெளியிலே போக முடியாது இந்த இடத்துல. குழந்தை பிறந்ததுக்கும் அதுக்கப்புறம் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து தன்னுடைய வாழ்நாள் இறுதி எல்லை வரைக்கும் அவன் அதற்காக உழைத்தே ஆக வேண்டும் என்பது அவனுக்கே உண்டான விதி. அதனால என்ன ஆயிடுச்சு, கட்டி வச்சதுனால தன்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் குடும்பத்துக்கே போடுறான். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய உழைப்பு அனைத்தையும் அந்த குடும்பத்திற்கே செலவிடுகிறாள் இந்த இடத்துல. ஒரு நாள் என்ன பண்றாராம், பறித்திட்டு அப்படிங்கிறாரு. மொத்தத்தையே பறிச்சிடுறாராம் ஒரு நாள், ஒரே நாள். பறித்தெல்லாம் தெரியும், கையில வச்சிருப்பாங்க, டக்குன்னு புடுங்கிறது இந்த இடத்துல. ஒரே நாள்ல புடுங்கிடுறாரு. ஏன் புடுங்குறாருன்னா கடன் தீர்ந்து போச்சு அந்த இடத்துல. கடன் தீர்ந்ததுனால புடுங்கிடுறாரு. இனிமேட்டு நீ உன் மகனுக்கோ மகளுக்கோ எதுவும் செய்ய வேண்டியதில்லை, தாய்க்கு செய்ய வேண்டியதில்லை, மனைவிக்கு செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போ கடன் தீருதோ அடுத்த வினாடி புடுங்கிடுறாரு. அதனால தான் என்ன ஆயிடுது, ஏதோ ஒரு வகையில் பிரிவுகள் வந்து விடுகின்றது. இன்றைக்கும் வந்து பார்க்கலாம், பல பேர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்வாங்க, குடும்பம் வேற ஒரு ஊரில் இருக்கும். இந்த இடத்துல பணத்தை மட்டும் அமுச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, பக்கத்தில் இருந்து அவர்களோடு உணவு உணவு சாப்பிட்டோ எந்த விதமான கடனும் இல்லை அவருக்கு. அந்த வருத்தத்தில் மட்டும் வாழ்ந்துக்கிட்டே இருப்பார். வருத்தம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த சைடு கர்மா போய்கிட்டே இருக்கும். அப்போ அதன் வழியாக என்ன பண்ணுறாரு, கர்மாவை தீர்க்கிறாரு. இன்னும் கடன் சுத்தமாக அந்த பணத்தை கொடுக்க வேண்டிய கடன் கூட இல்லையா, ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிடுறாரு. இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னா இப்போ டைவர்ஸ் ஆகுதுல்ல, அதெல்லாம் அந்த வகையில் பிரிஞ்சு போகிறது தான் இந்த இடத்துல இல்லையா. மரணித்தல் இந்த இடத்துல மரணித்தலின் வழியாக என்ன ஆயிடுது, ஒரு மனைவி இறந்துட்டாங்கன்னா ஒரு ஒரு மாதம் சோகமாக இருப்பார். அதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். முடிஞ்சு போச்சு, பறிச்சிடுறாரு, கடன் தீர்ந்து போச்சு இந்த இடத்துல. ஸோ இறைவன் இதை தான் செய்கிறாரு, பாசத்தையே கூட்டியே கட்டி பறித்திட்டு. ஸோ வெளியில் இருக்கக்கூடிய பற்று பாசங்கள் எல்லாமே பிரிஞ்சு போயிடுச்சு. அடுத்த இடத்துல சொல்றாரு, நேசத்த காயம் விடுவித்து நேர் நேரே அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல உறவினர்கள் இதற்கு மேலே மட்டும்தான் பற்று இருக்கான்னா இல்லை, மனுஷன் அவனுடைய உடம்பு மேலேயே பற்று இருக்கின்றது. அதான் நேசத்த காயம் அப்படிங்கிறது. நேசத்தன்றதை பிரித்து பிடிக்கலாம், நே பிளஸ் சத்த அப்படின்னு பிரிக்கலாம். நம்ம நேசம் அப்படின்னு சொல்லுவோம் வார்த்தை இல்லையா, நேசம்னாலும் அன்பு தான் இந்த இடத்துல. நே என்ற ஒரு எழுத்தே இந்த இடத்துல அன்புன்னு தான் பொருள் இந்த இடத்துல. நம்ம அகராதியில் போய் பார்த்தா தெரியும், நே என்ற ஒரு எழுத்து நேரடியாக அன்பு தான். இப்போ நே சத்த அப்படின்னா, சத்த என்றால் என்ன பொருள் என்றால், ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அது உண்மை கிடையாது. உண்மை இல்லாத ஒரு பொருள் இருக்கின்றது என்ற எண்ணமும் தன்னுடையது என்ற எண்ணமும் தான் சத்த என்ற பொருள். அப்போ நேசத்த அப்படின்ற வார்த்தைக்கு பக்கத்தில் காயம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காரு. காயம்னா என்ன, அந்த உடம்பு என்ற பொருள். அப்போ நேசத்த காயம்னா இந்த உடம்பின் மேல் இருக்கக்கூடிய ஒரு பற்று, இது என்னுடைய உடம்பு, அது மேலே கொஞ்சம் அந்த நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, இந்த பாசம் என்று சொல்லப்படுவதே இந்த இடத்துல அன்பு பிளஸ் பற்று, இதான் இந்த இடத்துல பாசம்னு சொன்னோம். அப்ப நேசம் என்று சொல்லப்படும் இந்த இடத்துல பற்று பிளஸ் அன்பு அப்படி வச்சுக்கலாம். இந்த உடம்பு மேல ரொம்ப பற்று இருக்கு, அதனால வரக்கூடிய அன்பு. பாசம்னா அன்பு பிளஸ் பற்று, நேசம்னா பற்று பிளஸ் அன்பம் அப்படி வச்சுக்கலாம். என்னுடைய உடம்பு என்ற எண்ணம் வந்ததுக்கு பின்பாகத்தான் அதன் மீது ஒரு அன்பு வருகிறது. அதனாலதான் என்ன பண்றாங்க இந்த இடத்துல, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும், ஜிம்முக்கு போறது, யோகா செய்யறது, இந்த முகத்துக்கு பியூட்டி பார்லர் போறது, எதையாவது போட்டுக்கிறேன் மிளகா முகம் அழகா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் என்ன உடம்பின் மேல் இருக்கக்கூடிய பற்றினால் வரக்கூடிய அன்பு இதெல்லாம். இப்போ இந்த உடம்பு மேலே இருக்கான் அவங்களுக்கு. இப்போ வந்து சுற்றி இருக்கக்கூடிய பற்று பாசம், உறவினர், குடும்பம் இதெல்லாம் போச்சு. ஏன்னா அதை வந்து பிரிச்சுட்டாரு. பிரிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த உடம்பு மேலே இருக்கக்கூடிய பற்றை விடுவிக்கணும் இல்லையா? அதனால உடம்பு மேலே இருக்கக்கூடியதை விடுவித்து என்ன பண்றாராம், அந்த உடம்பு மேலே கூட பற்று இல்லாமல் மன எண்ணம் வந்துருதான், எண்ணத்தைய விடுவிச்சிட்றாராம். இதெல்லாம் இது என்ன உடம்புக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வயதாக வயதாக பார்த்தோம் அப்படின்னா உடம்பு மேலே பற்று ரொம்ப சில பேருக்கு இருக்காது. இப்போ பெண்கள் அதிகபட்சம் பார்க்கலாம், சிறு வயதில் பார்த்தா நிறைய மேக்கப் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. திருமணமாகி ஒரு சில வருடங்கள் போச்சுன்னா என்ன இவ்வளோ மேக்கப் பண்ணுவியா, அழகாக ட்ரெஸ் பண்ணி, ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே ரெண்டு பிள்ளை ஆயிடுச்சு, எல்லாம் பெரிய பசங்க, இனிமேட்டு என்ன மேக்கப் போடுறது அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த உடம்பு மேலே இருக்கக்கூடிய பற்று போயிருக்கும். பலருக்கு இது போல் இருப்பாங்க, பற்று போயிடும் அந்த இடத்துல. அதை தான் சொல்கிறாரு விடுவித்து. இப்போ உடம்பு மேலே இருக்கப்பட்ட யார் செய்கிறா இந்த இடத்துல? இறைவன் தான் இந்த பணியை செய்கிறார். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவங்க தான் மனசு மாறிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இல்லை, இறைவன் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்து நேர் நேரே அப்படிங்கிறாரு. ரெண்டு வாட்டி சொல்றாரு. நேர் என்பதை ஒன்றாகவும் நேரே என்பதை இரண்டாகவும் சொல்றாரு இந்த இடத்துல. அப்ப சுத்தி இருக்கக்கூடிய பந்தம் பாசத்துக்கு மேல இருக்கக்கூடிய இதுவும் போயிடுச்சு, உடம்பு மேல இருக்கிறதையும் போயிடுச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சு இந்த இடத்துல அவருக்கு? பாசம் என்ற ஒன்று இல்லை, கர்மா என்ற ஒன்று இல்லை, கடன் என்ற ஒன்று இல்லை. இந்த இடத்தில் அவர் வரும் பொழுதுதான் கர்மயோகத்தின் உச்சத்தில் இருக்கின்றார். இவர் இந்த இடத்துல இப்போ பூஜை செய்யல, யோகம் செய்யல, தியானம் செய்யல, ஒன்றும் செய்யல இந்த இடத்துல. ஆனால் தன்னுடைய கர்மயோகத்தை மட்டும் சரியாக அனுபவித்திருக்கிறார். இந்த இடத்துல கர்மயோகத்தின் உச்சத்தில் நிற்கின்றார் இந்த இடத்துல. அப்போ எதுவுமே இல்லாத பட்சத்தில் நேர் என்று சொல்லப்படுவது இறைவனுக்கு சரிசமமாக, தன்னுடைய ஆன்மாவும் சரிசமமாக. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா இந்த இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய கர்மா இல்லாத ஒரு நிலையில இருக்கு இந்த இடத்துல. அதை தான் சொல்றாரு நேர் நேரே. ஸோ இறைவனுக்கு நேரா சரிசமமா நான் வந்து உனக்கு நேர நிகர் ஆயிட்டேன், நீயும் சுத்தமா இருக்க, நானும் சுத்தமா இருக்கேன், என்னையும் உன் கூட இணைச்சிக்கோ கலத்துக்கோ அப்படின்ற நிலையில அதுக்கு நேருக்கு நேரா வந்து நிக்குது இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு? கூசற்ற முக்தியில் கூட்டலால் நாட்டகத்து. இது மூணாவது அடி.
இந்த கூசற்ற அப்படின்னா ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, கூசு அப்படின்னாலே இந்த இடத்துல பழி அப்படின்னு பொருள். ஸோ கூசற்றனா கூசற்ற முக்தியில் அப்படின்னா குற்றம் இல்லாத ஒரு முக்தியில் அப்படின்னு பொருள். இது எப்படி புரிஞ்சுக்கலான்னா, ஒரு இடம் இருக்குது, ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சுக்கோமே, இல்லை ஒரு பெரிய பெரிய மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம உள்ளே நுழையும் போதே நமக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கும் சில நேரங்களில். இந்த இடத்துல ஏ எவ்வளோ பெரிய மனிதர்கள் வந்திருக்காங்க, இந்த இடத்துக்குள்ளே நம்ம போனால் விடுவாங்களா? இல்லை கோயிலே கூட சரி, இந்த இடத்துல ஒரு பூஜை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் முன்னாடி போனால் போகலாமா வேணாமா, விடுவாங்களா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா, இது போல் எண்ணங்கள் எல்லாம் மனசில் வந்து அடிக்கும் பல இடங்கள்ல. இது நான் பெரிய ஹோட்டல்ன்றது மட்டும் சொல்லலை, இந்த இடத்துல ஒரு கோவில் போன்ற நிகழ்வுகளோ இல்லை வேறு ஏதாவது நிகழ்வுகளோ யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ நம்ம முன்னாடி போனால், எங்காவது ஒரு இடத்துல இது போல் எண்ணம் வந்துடும் இந்த இடத்துல. இதான் அந்த இடத்துல கூசு அப்படின்னு பொருள். அது இல்லாத முக்தியில் அப்படிங்கிறார். இப்போது இறைவனுக்கு சரிச நிகராக நிற்கிறார், இறைவன் பெருஞ்சோதியாக நிற்கிறார், அடிமுடிக்கான அண்ணாமலையா பெருஞ்சோதியாக நிற்கிறார். நம்ம இந்த இடத்துல சிறுஞ்சோதியாக போய் நின்றுட்டு இவரு கூட போய் நம்ம இணையலாமா, கலக்கலாமா, கலக்க முடியுமா, அந்த தகுதி நமக்கு இருக்கா, இது போல எண்ணங்கள் எதுவுமே இல்லாத அந்த முக்தி. இது வந்து ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். இன்னொரு பொருளை கூசற்ற அப்படின்னு இருக்கு இல்லையா, கூ என்ற ஒரு வார்த்தைக்கு பொருளே இந்த பூமி அப்படின்னு பொருள். இப்போ சுற்றி இருக்கவர்கள் மீது இருக்கக்கூடிய பற்று பாசங்கள் எல்லாமே போயிடுச்சு, தன்னுடைய உடம்பின் மீது இருக்கக்கூடிய பற்று பாசமும் போயிடுச்சு இந்த இடத்துல. மேற்கொண்டு வேறு என்ன இருக்கும்? இந்த நிற்கின்ற பூமியின் மேல் சில நேரங்களில் அந்த பற்று பாசங்கள் இருக்கலாம். அடுத்தது, ஏன்னா மனிதர்களுக்கு இந்த இடத்துல இயற்கையாகவே இப்போ எல்லாருக்குமே சொந்த வீடு என்று ஒன்று இருக்குது இல்லை, இல்லை ஏதோ ஒரு வீடு ஒன்று இருக்குது எல்லாருக்கும், நைட்டு வாடகை வீடோ சொந்த வீடோ ஏதோ ஒன்று தான் தங்குவதற்கு என்று ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு இல்லைன்னு வச்சுக்குவோம் ஒருத்தருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, மேக்ஸிமம் யாராவது ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கலாம், பிளாட்ஃபார்ம்லலாம் படுத்திருக்காங்கல்ல, இப்போ அவங்கெல்லாம் படுத்தே பழகிட்டாங்கன்னா ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ திடீர்னு ஒருத்தர் வீட்டில் இருக்கிறவரை வீட்டில் இருந்து வெளில போங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்குவோம், யாரோ ஒருத்தர் அவர் வந்து ரோட்டில் நிற்பார். இப்போ நைட் நான் எங்கே தங்குவேன், பணம் இல்லை, பணம் இருந்தால் ஹோட்டலில் போய் தங்குவார், இல்லை இன்னொரு வீடு பார்ப்பார், ஒன்றுமே இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாமல் திரு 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 முழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு அழுவாங்க, பயப்படுவாங்க, கதறுவாங்க. இப்படி பல குடும்பத்தில் எங்காவது ஒன்று ரெண்டு பார்க்கலாம், சினிமாவில் இதை பார்க்கலாம், எங்கேயாவது ஒன்று ரெண்டு இதெல்லாம் நடக்குது இந்த இடத்துல இல்லையா. அப்போ அதை பார்க்கும்போது நம்ம ஒரு காட்சியாக பார்க்குறோம். பட் அவரோட இடத்துல இருந்து சிந்திச்சு பார்த்தா அவருடைய பயம் என்ன இந்த இடத்துல, தான் இரவு தங்குவதற்கு இடமில்லை. அப்போ என்ன பொருள் இந்த இடத்துல, இந்த பூமி மேலே இருக்கக்கூடிய பற்று மறைபொருளாக அங்கே நிற்கின்றது. அப்போ இந்த மனிதருக்கு இந்த பூமியில் உனக்கு இடம் இல்லை, நீ முக்தி அடைய போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம் அப்படின்னா என்ன ஆயிடும், ஒரு பதட்டம் வரும். இப்போ பூமியில கால் இருக்கு, இங்க நின்றுகிட்டு இருக்கோம், அப்ப அங்க போனா நம்ம எங்க நிற்போம், என்ன ஆவோம், நம்ம எங்க தங்குவோம்? ஏன்னா போற ஊர் எப்படி இருக்கும்னே தெரியாது இந்த இடத்துல. ஏன்னா அது பெரிய ஜோதி, அங்க பசிக்காது, தூக்கம் இருக்காது, தாகம் இருக்காது, எப்படிப்பட்ட ஊர் இருக்கும் ஒண்ணுமே தெரியாது அந்த இடத்துல. இந்த மண் தன்மையெல்லாம் அங்க இருக்காது அந்த இடத்துல, பஞ்சபூதங்களும் அங்க இருக்காது அந்த இடத்துல. எப்படி இருப்போம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, இதுதான் கூசு அற்ற, அந்த எண்ணங்களே இல்லாத அந்த முக்தியில இந்த இடத்துல. ஏன்னா அந்த சின்ன எண்ணம் இருந்தாலும் இந்த பூமி மேல் இருக்கக்கூடிய நம்ம இதை விட்டுட்டு போனோம்னா என்ன ஆகும்னு தெரியாதே என்ற ஒரு பயம் இருந்தாலும் அவர் மீண்டும் அங்கேயே பிறக்க வேண்டி இருக்கும். இந்த இடத்துல இது என்னுடையது, நான் வாழக்கூடிய பூமி, அந்த சின்ன அணு அளவு சிந்தனை கூட இருக்கக்கூடாது. இதுக்கு நம்ம சான்றா பார்த்தா குபேரனெல்லாம் சொல்லலாம் இந்த இடத்துல. ஆஹ் குபேரன் தெரியும், மொத்த செல்வந்தருக்கும் அதிபதி. அவர் அப்படிதான் நினைச்சிட்டாரு இந்த இடத்துல. எல்லாம் இறைவனுடைய திருவிளையாட்டு தான் வச்சுக்கோ இந்த இடத்துல. அவர் அப்படிதான் நினைச்சிட்டாரு, இந்த இவ்வளோ செல்வம் என்னுடையது அப்படின்னு ஒரே ஒரு எண்ணம் நினைச்சாரு. இறைவன் பார்த்தாரு, ஓ உன்னோட செல்வமா, சரி போ எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, பூமிக்கு அமிச்சிட்டாரு. அந்த குபேரன் தான் இந்த உலகத்துல வந்து பிறந்தாதான் பட்டினத்தாரா வந்து பிறந்தாரு இந்த இடத்துல. அதனாலதான் பட்டினத்தார் வந்து பார்த்தீங்கன்னா செல்வந்தர்களுக்கெல்லாம் செல்வந்தராக இருந்தார் இந்த இடத்துல. அரசரை விட அவர்கிட்ட சொத்து ஜாஸ்தி. கடைசியில என்ன ஆயிடுச்சு, அந்த பற்று அவரை விட்டு போயிடுச்சு. குபேரனா இருக்கும்போது என்னுடைய செல்வம்ன்ற ஒரு அணு அளவு சிந்தனை வந்ததன் விளைவாக இந்த பூமிக்கு வந்து பிறந்து என்ன பண்ணிட்டாரு, திருப்பி அந்த பற்று அந்த எண்ணம் போனவொடனே என்ன ஆயிடுச்சு, திருப்பி அவர்கிட்ட இறைவனோட போய் அந்த ஞான நிலை பெற்று இறைவனுடைய லயிச்சுட்டு இருந்தார் அவர். இந்த கடைசியில முக்தி அடைஞ்சார். ஏன் இறைவன் இதை செஞ்சார்னா, அவர் வழியாக இந்த உலகத்துக்கு ஒரு ஞானி வந்து அதன் வழியாக பல நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்ற திருவிளையாடல் என்பது ஒன்று. இரண்டாவது, குபேரனாக இருந்தாலும் எண்ணங்கள் என்று வந்துவிட்டால், ஆசை பற்றி ஏதோ ஒன்று வந்துவிட்டால் பிறந்தே ஆக வேண்டும் என்பது விதி என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ அதான் இந்த இடத்துல கூசற்ற முக்திகள். ஸோ கூசற்ற முக்தினா எந்த விதமான குற்றம் இல்லாத அந்த முக்தியில கூட்டலால் நாட்டகத்து அப்படிங்கிறாரு. கூட்டலால்னா என்ன, முக்தின்றது விடுதலை. விடுதலைன்னா அந்த உடம்பு ஒற்று ஆன்மா விடுதலை ஆயிடுது. விடுத உடம்பு என்ற அந்த சிறைச்சாலை, கர்ம மூட்டைகள் என்ற அந்த ஒரு சிறைச்சாலைக்குள்ளேருந்து அது விடுபடுது. விடுபடுந்து இறைவனோடு சேருகின்றது. அந்த பெரிய ஜோதி சொன்ன இல்லைங்களா, அது கூட போய் சேருது. கூட்டலால் கூட்டுது, சேர்ந்துடுச்சு. அடுத்து என்ன சொல்றாரு, நாட்டகத்து அப்படிங்கிறாரு. நாடுன்னா என்ன, இந்த உலகம்தான். நாட்டுன்னா நாடுன்னு பொருள், இந்த உலகம்தான். அகத்து, அகத்துனா என்ன, உள்ள நாட்டிற்கு உள்ளேயே அப்படின்னு பொருள். அப்ப என்ன பொருள், இந்த உலகத்துல தான் இருக்காரு, இந்த உடம்பு இந்த உலகத்துல தான் இருக்கு, ஆனால் அவர் இறைவனோடு கலந்து விட்டார். அப்ப என்ன, அவர் தானே இறைவன் என்ற நிலையில் அங்கு அவர் நிற்கின்றார். இந்த உலகத்துல பெரிய ஞானிகள் சித்தர்கள்லாம் பார்க்குறோம்ல, சித்தர்கள் என்பவர்கள் சித்தத்தை இறைவன் மீது வைத்தவர்கள் இந்த இடத்துல. வேறு அவங்களுக்கு உடம்பு இல்லை, பசி இல்லை, தூக்கம் இல்லை, தாக்கல, இப்படி போகுது நிறைய. அவங்களுக்கு தானே இறைவன் என்ற நிலையில தான் அவங்க இருக்காங்க இந்த இடத்துல. ஆனால் இந்த உலகத்திலே தான் இருக்காங்க. அதான் மூணாவது அடியில சொல்றாரு.
அடுத்து என்ன சொல்றதுனால இல்ல, ஆசு அற்ற சர்க்குரு அப்பரமாமே அப்படிங்கிறார். ஆசு அற்ற அப்படிங்கிறார். ஆசுனா குற்றம் அப்படின்னு பொருள். ஒரு குற்றமும் இல்லாத சத்குரு. இந்த இடத்துல சத்குருனா யாரு? சத்துனா உண்மையின் பொருள். உண்மையான குருவாக யார் இருக்கா? அப்பரமாமே அப்படிங்கிறார். அப்பரம்னா அந்த பரம்பொருள். இந்த பரம்பொருள்ன்றது நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம். அவருக்கு நிறமில்லை, பெயர் இல்லை, குணம் இல்லை இல்லையா? எல்லாம் அந்த அன்பே சிவமாக இருக்கக்கூடிய உருவமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் அப்பரம். அவரே வந்து என்ன செய்யறாராம்? ஆமேன்னா அவரே வழிகாட்டி அருளுகின்றார். அப்ப நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு குருவாக இருந்து இறைவன் எப்படி வழிகாட்டி முக்திக்கு அழைத்து செல்கின்றார் என்பதை இந்த பாடல் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. யார் ஒருவர் அறத்தின்படி தர்மத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த இடத்துல இறைவன் என்ன செய்யற, குருவாக வந்து இருந்து எப்படி இந்த இடத்துல இறைவனோடு கலக்கின்றார் என்றால், பாசத்தை முதல்ல அதிகமாக கொடுக்கின்றார். இந்த பாசத்தின் வழியாக யார் யாருக்கு என்னென்னலாம் கடன்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் கொடுத்து கடனை தீர்க்க வைக்கின்றார். தன்னுடைய ஆசைகளை தீர்க்க வைக்கின்றார். ஆசைகள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்த பின்பாக அந்த பாசத்தை முழுவதுமாக பறித்து விடுகின்றார். இந்த இடத்துல பறித்த பின்பாக தன்னுடைய உடம்பின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றையும் அவர் விடுவித்து விடுகின்றார். விடுவித்த பின்பாக இறைவனுக்கு சரிசமமாக இந்த ஆத்மாவை நிற்க வைக்கின்றார். நிற்க வைத்த பின்பாக ஒரு பழியும் இல்லாத அந்த முக்தி விடுதலை இந்த பிறவியில், இந்த இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது, இந்த உடலில் அவர் இருக்கும் பொழுதே இறைவனானவர் சேர்த்து விடுகின்றார். அந்த இறைவனோடு இரண்டரை கலந்து தானே இறைவன் என்ற நிலையில் சேர்த்து விடுகின்றார். இதெல்லாம் யார் செய்கின்றார்? ஒரு குற்றமும் இல்லாத அந்த இறைவனே குருவா, அந்த பரம்பொருளே குருவாக வந்து நின்று அவர்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். ஸோ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் அனைவரும் இந்த இடத்துல கர்ம யோகத்திலையும் பக்தி மார்க்கத்திலாம் இருக்கோம். ஸோ ஆகையினால நமக்கெல்லாம் ரொம்ப எளிமையான பாடல். ரொம்ப காட்டுக்குள்ளே போக வேண்டாம், தவம் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். மனிதர்களுக்கு என்று ஒரு அறத்தை இறைவன் வகுத்து வச்சிருக்கிறார், ஒரு தர்மத்தை வகுத்து வச்சிருக்காரு. அந்த அறத்தின்படி தர்மத்தின்படி நாம் வாழ்ந்தோமே ஆனால் நிச்சயமாக இந்த பிறவிலேயே இறைவனை அடையலாம் என்பதற்கு இப்பாடல் ஒரு சான்று.
இந்த மந்திரத்தின் பிரகாரம் ஒரு குழந்தை இல்லாத ஆன்மாக்கள் ஒரு இறை ஆசி ஆசி பெற்ற பெற்றவர்கள் என்று கொள்ளலாமா?
ம்
இந்த பிள்ளை பிறந்தா தானே பாசம்.
உறுதியாக ஐயா, உறுதியாக உறுதியாக குழந்தை இல்லை என்று அவர்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம ஆன்மீக நோக்கில் இந்த இடத்துல பார்க்க போனா அவர்களுக்கு கடன் என்பது இல்லை. குழந்தைகளுடைய வரம் என்ப அந்த கடன் இல்லை. கடன் இல்லாதனால தான் இறைவன் அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கல இந்த இடத்துல. அதனால உள்ளுக்குள்ள அந்த பற்று பாசத்தினால் அவர்களுக்கு வருத்தம் இருக்கலாம். அந்த வருத்தம் கூட பார்த்தோம்னா ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு தனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்ற வருத்தம் யாருக்கேனும் இருக்கலாம். அது குறு ரொம்ப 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 குறைவாகத்தான் அது இருக்கும். தனக்கு குழந்தை செல்வம் இல்லைன்றது ரொம்ப கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் இந்த இடத்துல. எப்போ இருக்கும்னா, ஒரு குழந்தைய அம்மா தீட்டணும், ஒரு அம்மா தீட்டு போகும்போது அதை பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்தால் தீட்டு போகலாமே, நம்மளும் இந்த மாதிரி தீட்டு நடந்து போகலாமே, அப்படித்தான் அந்த எண்ணம் இருக்குமே தவிர்த்து இதுங்களா வேற எதுவும் இருக்காது. இன்னொன்று, ஊரார் என்ன சொல்வார்கள், எப்படி பேசுவார்கள். ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க எந்த ஒரு இதுக்கும் போக மாட்டாங்க, நிகழ்வு எந்த நிகழ்வுக்கும் வெளியிலே போக மாட்டாங்க, வீட்டை விட்டே வெளில வர மாட்டாங்க, முக்கால்வாசி வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. எங்கேயா போனால் யாராவது சொல்லிடுவாங்க, கேட்டுருவாங்க. இந்த வகையான பற்றுக்கள்னால வரக்கூடிய துன்பங்களே அவர்கள் அனுபவித்தால் தான் அந்த கர்மா போகும் என்ற காரணத்தினால் இறைவன் அதை கொடுத்திருக்கிறார் இந்த இடத்துல. சரிங்களா? அதனால அதுவும் இந்த இடத்துல இறைவன் கொடுக்கின்ற அருள் தான் இந்த இடத்துல. அதனால குழந்தை இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த இடத்துல ஏதேனும் ஒரு வகையில் அருள் பெற்றவர்கள் தான், அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள்.